மொட்டை வெயிலில் நீண்ட நேரமாக காத்திருந்த பெண்கள், எங்களை எதுக்கு நிறுத்தி வச்சிருக்கீங்க என்று கேட்ட பெண்களுக்கு காத்திருந்த ஷாக்கிங்கான சர்ப்ரைஸ். ஆடியில் அம்மன் தரிசனம், பைக்கில் ஹெல்மெட் தரிசனம் என்பதை போல அம்மனே இறங்கி வந்து வழங்கிய ஹெல்மெட் அருள் ஆத்தாவே கொடுத்துட்டாளா என்று ஆசையோடு வாங்கி சென்ற பெண்கள். இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன கொடுத்தாங்க அப்படின்றத டீட்டெயிலா பார்க்கலாம்.
நிதானம் நிம்மதியை தரும். வளைவில் முந்தினால் மரணம் வருவது உறுதி. விபத்து நடந்துட்டா நூத்தி எட்டு, தூக்கம் வந்துட்டா ஓரம் கட்டு.
தஞ்சை ராஜா மிராசுதார் மருத்துவமனை சாலையில தஞ்சை மாநகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல்துறையினர் வழக்கமான வாகன சோதனையில ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அந்த வழியா பைக்ல ஹெல்மெட் போட்டுக்கிட்டே வந்த ஐம்பது பெண்களை போக்குவரத்து காவல்துறையினர்கள் தடுத்து நிறுத்தி அவங்க எல்லாரையுமே வரிசையில் நிக்க வச்சிருக்காங்களாமா. ஹெல்மெட் போட்டு வந்தோம், எங்களை எதுக்கு நிக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கும் பொழுதுதான் அவங்களுக்கு அங்க ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடந்திருக்குது. அப்பதான் ஆடியில அம்மன் தரிசனம், பைக்ல ஹெல்மெட் கரிசனம் அப்படின்றது மாதிரி அங்க அம்மன் வேடமிட்டு ஒருத்தவங்க இறங்கி வந்து அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஹெல்மெட்டை வழங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஆடி மாசத்தோட முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால அங்க வந்த அனைத்து பெண்களுக்குமே ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வந்த அம்மன் ஒவ்வொருவருக்குமே பட்டு புடவையையும் அரை கிராம் தங்க நாணயம் பரிசா வழங்கியிருக்காங்க. இதை பார்த்த பெண்கள் எல்லாம் ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகி அதை ரொம்பவே மகிழ்ச்சியோடையும் வாங்கிட்டு போயிருக்காங்க.